எந்நாளுமே துதிப்பாய், என் ஆத்துமாவே, நீ எந்நாளுமே துதிப்பாய்.
எந்நாளுமே துதிப்பாய் என்ற பாடலை அறியாத கிறிஸ்தவரே இருக்க முடியாது. இதனை இயற்றியவர் கீர்த்தனை கவிஞா அருள் திரு. எஸ் பரமானந்தம். காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே என்ற பாடலையும் எழுதியவர் இவரே. சங்கரன் கோவில் அருகேயுள்ள பந்தல்புலி என்ற சிற்றூரில் பிறந்த பரமானந்தம் திருமுழுக்கு பெறுவது வரை சங்கரபாண்டியன் என்ற பெயரை பெற்றிருந்தார். இராயபுரம் சபையில் தம் ஊழியத்தை ஆரம்பித்த இவர் பிற்பாடு போதகராக அபிஷேகம் பண்ணப்பட்டார். பரமானந்தம் தமது வாழ்வின் பல நிலைகளை குறித்து பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். பிறந்தது சங்கரன் கோவில் பேச்சியம்மாளிடம், வளர்ந்தது நாசரேத்தூர், படித்தது மிடில் ஸ்கூல், பார்த்தது ஜிம்னாஸ்டிக் வேலை, அடைந்தது முழு ஏமாற்றம், கிடைத்தது தேவ ரட்சிப்பு, நிறைந்தது கிறித்துவின் அன்பு, நடந்தது இரட்சண்ய ஊழியம், கண்டது மிகுதியான பலன். கர்த்தருக்கே துதி ஸ்தோத்திரம்.